வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்றான சிலப்பதிகாரம் என்ற இளங்கோவடிகள் எழுதிய காப்பியத்திலிருந்து அந்திமாலை சிறப்புச்செய் காதை அப்படிங்கிற ஒரு காதையை சுருக்கமாக பார்க்க போகிறோம். சிலப்பதிகாரம் புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு 3 காண்டங்களை கொண்டது. இதில் புகார் காண்டத்தில் நான்காவது காதையாக இருக்கக்கூடியது அந்திமாலை சிறப்பு செய் காதை அப்படிங்கிற ஒரு காதை. இதில் என்ன செய்தி அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த அந்திமாலை சிறப்பு செய் காதையில் மொத்தம் 84 வரிகள் உண்டு. அதாவது 84 பாடலடிகள் உண்டு. அது எப்படி தொடங்குதுன்னா, விரிகதிர் பரப்பி உலகம் முழுது ஆண்ட ஒருதனி திகிரி உறவோன் காணேன் என்பதாக தொடங்கி மொத்தம் 84 வரிகளில் அந்திமாலை சிறப்பு செய் காதை அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் 4 வரிகளாலான ஒரு வெண்பாவும் இருக்குது. இப்போ அந்திமாலை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அந்திமாலை அப்படிங்கிறது பொழுது சாயக்கூடிய நேரம். அதாவது பகல் இரவு அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு, பகல்னு சொல்ல முடியாது, இரவுன்னு சொல்ல முடியாது, அந்த இரண்டுக்குமே இடைப்பட்ட காலம். இப்போ சூரியன் மறைஞ்சிருக்கும், இன்னும் சந்திரன் வந்திருக்காது. அப்படிப்பட்ட ஒரு மாலை நேரம். அந்த நேரத்தை அந்தி மாலை நேரம்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த நேரத்தில் புகார் நகரத்தில் வாழ்ந்த பெண்களினுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருந்தது? குறிப்பாக கணவனோட இருந்த பெண்களுக்கும் கணவன் இல்லாத பெண்களுக்கும், அதாவது கணவன் பிரிஞ்சு போயிருப்பார் இல்லையா, அந்த பெண்களுடைய மனநிலையும் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத கண்ணகி, மாதவி இந்த மாதிரி 2 பேர் பெண்களுடைய மனநிலை மூலமாகவும் பொதுவாக பெண்களுடைய மனநிலை மூலமாகவும் சொல்லக்கூடிய வகையில் இந்த அந்திமாலை சிறப்பு செய்காதை அமைஞ்சிருக்கு. இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா நிலமடந்தை புலம்பினால்னு தொடங்குது. நிலமடந்தை அப்படின்னா பூமாதேவி. இங்கிருந்து தான் இந்த காதை தொடங்குது. நிலமடந்தை என்றால் நிலமாகிய மடந்தை பெண், மடந்தைன்னா பெண் அர்த்தம். அவள் புலம்புறாளாம். அதாவது விரிந்த கதிர்களை பரப்பி தன்னுடைய ஒற்றை சக்கரத்தை செலுத்தக்கூடியவன் கதிரவன் இல்லையா? பகல் முழுவதும் கதிர்களை அந்த அந்த சூரியனுடைய கதிர்கள் இருக்கும் இல்லையா, அதன் மூலமாக வெளிச்சத்தை உண்டாக்கி அந்த ஒற்றை சக்கரமாகிய தேரினை செலுத்தி அப்படியே உலகத்தவே சுற்றி வரக்கூடியவன் அந்த அந்த சூரியன். அந்த சூரியனை எங்குமே நான் பார்க்கலையே, பூமாதேவி புலம்புறாளாம். இதெல்லாம் உருவகம்தான். விரிந்த கதிர்களை பரப்பி உலகம் முழுவதையும் ஆண்ட ஒப்பற்ற ஒற்றை சக்கர தேரினையுடைய வலிமைமிக்க என் கணவனாகிய கதிரவனை எங்கும் காண்கிறேன் அப்படின்னு பூமாதேவி புலம்புறாளாம். அது மட்டும் இல்லாமல் அந்த இடம் அகன்று இருக்கக்கூடிய வானத்தில் என்னுடைய மகனாகிய நிலாவையும் நான் பார்க்கலையே அப்படின்னு புலம்புறாளாம். அது மட்டும் இல்லாமல் அந்த பூமாதேவியினுடைய அந்த திசையாகிய முகத்தில், பூமாதேவி 4 திசைகள் இருக்கும் இல்லையா, 4 திசைகள் சொல்லுவாங்க, 8 திசைகள் சொல்லுவாங்க. கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு, அதே மாதிரி வடமேற்கு, வடகிழக்கு, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. அப்போ அந்த திசைகளில் அப்படியே பசலை படுறதான். அப்படியே அந்த பூமாதேவியினுடைய கண்களில் தண்ணி நிறைஞ்சு நிற்குதான். உலகம் முழுவதும் அப்படியே நடுங்குதான். அப்போ கடலையே ஆடையாக உடுத்தி இருக்கிறாளாம் இந்த பூமாதேவி. அந்த பூமாதேவிக்கு மேலே ஆடையாக அவள் கடலை உடுத்தி இருக்கிறாள். தன்னுடைய கணவனாகிய அந்த கதிரவனை காணாது கலங்கி வருந்திக்கிட்டு இருக்கிறா. அப்படிப்பட்ட ஒரு மாலை பொழுதுன்னு சொல்லி இளங்கோவடிகள் சொல்றார். அதாவது நிலம் அப்படிங்கிறது ஒரு பெண்ணாக உருவகம் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பெண்ணுக்கு கணவன் கதிரவன், அந்த பெண்ணுக்கு மகன் வந்து நிலா. அவளுக்கு கடல் தான் ஆடை, அவளுக்கு திசை தான் முகம், அந்த பூமியில் மலர்ந்திருக்கக்கூடிய அந்த பூக்கள் தான் அவளுடைய கண்கள். அப்போது சூரியன் மறைஞ்சு சந்திரன் வராத மாலை நேரம். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வானம் அப்படியே ஒரு செவந்து கிடக்கும். அது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குதா, அந்த கணவனை பிரிஞ்சு இருக்கக்கூடிய பெண்களுக்கு பசலை படணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மலர்களில் பூக்களில் தேன் வந்து தழும்புறது எப்படி இருக்குன்னா, அந்த பூமாதேவியினுடைய கண்களில் நீர் தேங்கி இருப்பதை போல இருந்துச்சு. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்களெல்லாம் மாலை நேரத்தில் குளிரால் நடுங்குவது அப்படியே அந்த பூமாதேவியினுடைய உடல் நடுங்குவது போல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலை நேரத்தை சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல பூமாதேவி வந்து ஒரு ஒரு உருவகப்படுத்தி இருக்கிறார்கள். அப்போது அந்த கணவனாகிய கதிரவனை காணலை, பிள்ளையாகிய நிலாவை காணலை அப்படின்னு பூமாதேவி வருந்தி இருக்கக்கூடிய ஒரு நேரமாக அந்த அந்தி மாலை நேரத்தை சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட நேரத்தில் அந்த மாலை பொழுது வந்து விட்டது. கடமைகளை ஒழுங்காக செய்யக்கூடிய மக்கள் அவங்க கஷ்டப்படுற மாதிரி, அதாவது அவன் நல்ல அரசன் இல்லாத நேரத்தில் பகை நாட்டு படை உள்ளே பூந்துடும் இல்லையா, அப்போ அந்த மாதிரியான ஒரு நிலை, அதாவது பகலும் இல்லாமல் இரவும் இல்லாத ஒரு பொழுது. அந்த நேரத்தில் பகல் மறைந்து இருள் பரவியது. அது வந்து ஒரு அரசன் என்ன பண்ணுறான்னா, ஒரு அரசன் இறந்து போய் அவனுடைய மகன் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள இடையில ஒரு பகையரசன் வந்து துன்பம் தருவது போல இந்த மாலை நேரம் வந்ததுன்னு சொல்கிறாங்க. அதாவது சூரியன் அப்படிங்கிறது ஒரு அரசன், சூரியனுக்கு அடுத்து யார் வருவா? சந்திரன் வருவான். இப்போ சூரியனும் இல்லை சந்திரனும் இல்லாத ஒரு நிலை. அப்போ ஒரு அரசன் இறந்துட்டு அவனுடைய மகன் அரசாட்சிக்கு வர்றதுக்குள்ள ஒரு பகையரசன் உள்ளே வர்றது மாதிரி இந்த மாலை நேரம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உருவகப்படுத்துகிறாங்க. அந்த நேரத்தில், அப்படிப்பட்ட மாலை நேரத்தில் தனக்கு துணையாக விளங்கிய கணவனை பிரிந்திருந்த அந்த பெண்கள் எல்லாம் சொல்ல முடியாத துயரத்தில் இருந்தாங்க. கணவரோட சேர்ந்திருந்த பெண்கள் எல்லாம் ரொம்பவுமே மகிழ்ச்சியோடு இருந்தாங்க. அந்த ஆயர்பாடியில் ஆடு மாடு மேய்ப்பாங்களே இடையர்கள், அவங்க வந்து புல்லாங்குழல்களில் அந்த முல்லைப்பண்களை ஒழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. முல்லைப்பண் பாடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த புல்லாங்குழலில் முல்லைப்பண் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அந்த ராகம் ஒழிச்சுக்கிட்டு இருக்குது. அந்த குழல் ஒளி போல முல்லை மலர்களில் வண்டுகள் வாய் வைத்து ஊதின அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வண்டுகளை துரத்தி விட்டுட்டு அரும்புகளில் இருக்கக்கூடிய அந்த மணத்தனை தென்றல் முகந்து வந்து அப்படியே தெருவெல்லாம் பரப்புச்சான். அப்போது அந்த நேரத்தில், அந்த மாலை நேரத்தில் பெண்கள் என்ன பண்ணுறாங்க, வீட்லையெல்லாம் விளக்கேற்றி வைக்கிறாங்க. இப்படியாக அந்த புகார் நகரத்தில் மாலை நேரம் வந்துச்சு.
அந்த நேரத்தில் இப்போ வந்து நிலவு வர ஆரம்பிச்சிருச்சு. வயதால இளையராயினும் அந்த பகைவேந்தர்களை தோற்றோட செய்யக்கூடிய வல்லமையுடையவர்கள் பாண்டியர்கள். அந்த பாண்டியனுடைய மரபில் வந்தவன் தான் இந்த சந்திரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாலை காலமாகிய பகைவனை விரட்டிட்டு பால் போன்ற தன்னுடைய ஒளிக்கதிர்களை பரப்பிக்கிட்டு அந்த நிலா ஒளி வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அந்த நேரத்தில் மாதவி எப்படி மகிழ்ச்சியோடு இருந்தா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அவள் கோவலனோட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறா. இப்போ கண்ணகியை விட்டுட்டு கோவலன் மாதவியோட வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்போ அவள் வீட்டில் வளர்கின்ற முல்லை, மல்லிகை, அப்புறம் இன்னும் பல மலர்களும் அவளுடைய படுக்கையில் கிடக்குது. அப்போ அவளுடைய இடுப்பில் பார்த்தீங்கன்னா மேகலை வந்து ஒலிக்குது. அந்த நிலவினுடைய பயன் அதை அனுபவிக்கக்கூடிய நேரத்தில் மாதவி தன்னுடைய காதலனாகிய அந்த கோவலனோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாலை நேரத்தில் இவளை மாதிரி காதலரோடு இருக்கக்கூடிய பெண்கள் இன்பமாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது வந்து ஒரு வேனில் காலம், அது வந்து ஒரு வெயில் காலம் தான். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா உடம்புக்கு குளிர்ச்சி ஏற்படுத்துறதுக்காக தென் பொதிய மலை இருக்கும் இல்லையா, அங்கிருந்து சந்தனக்கட்டையை கொண்டு வந்து வட்டக்கல்ல அரைச்சி தன்னுடைய உடம்பெல்லாம் பூசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த குவளை பூக்கள் இருக்கும் இல்லையா, அந்த குவளை பூக்கள், அந்த பச்சிலைகள் இதையெல்லாம் மாலையாக கட்டி போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல முத்து மாலைகளையும் அணிஞ்சிருக்கிறாங்க. அப்புறம் தன்னுடைய உயிர் மாதிரி இருக்கக்கூடிய கணவனோட அந்த பெண்கள் வந்து சந்தோஷமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே நேரம் கண்ணகி வந்து கோவலனை பிரிஞ்சிருக்கிறா. அவளுடைய அந்த சிவந்த அடிகள் அப்படியே வாடி இருக்குது. அவளுடைய உடம்புல பார்த்தீங்கன்னா அந்த இடுப்பில் மேகலை இல்லை. அவளுடைய உடம்புல வேற எந்த விதமான அந்த வாசனை பொருட்கள் பூசப்படலை. அவளுடைய காதுகளில் அந்த காதணின்னு சொல்லக்கூடிய கம்மல் கிடையாது. அவளுடைய முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொலிவில்லை. அவளுடைய கண்களுக்கு அவ வந்து மை பூசலை, நெத்தியில் பொட்டு வைக்கலை, அவளுடைய புன்னகை இல்லை, அவளுடைய முகத்தில் புன்னகை இல்லை. அவளுடைய கூந்தலில் வந்து அவள் வந்து எண்ணெய் பூசுறதே மறந்துட்டா. ஏன்னா கணவன் இல்லாத அந்த ஒரு துயர் நிலையில தான் அவள் கண்ணகி வந்து அங்கே இருந்திருக்கா. அப்போ அந்த கண்ணகி மாதிரியே அந்த மாலை காலத்தில் கணவனை பிரிந்திருந்த பெண்கள் ரொம்பவுமே வருத்தத்தோட அந்த கொல்லனுடைய ஊதுலையில் அந்த துருத்தியில் அப்படியே வெப்பம் வரும் இல்லையா, அந்த மாதிரி தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்க வந்து நிலா முற்றத்துக்கு போகலை. கணவனோட இருக்கக்கூடிய பெண்கள் தான் சந்தோஷத்தோடு வாழ்கிறதுக்காக அந்த நிலா முற்றத்துக்கு போவாங்க. அந்த வீட்டுக்குள்ளேயே அந்த மாடிகளில், மாடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நிலா முற்றம் இருக்கும். அந்த பகுதிக்கு போனாங்க. இவங்கெல்லாம் அங்கே எங்கேயுமே போகலை, வருத்தத்தோடு இருக்கிறாங்க. அப்படியே அந்த அந்த பூக்கள் இருக்கக்கூடிய அந்த படுக்கைகளை அவங்க வந்து பயன்படுத்தலை. ஆண் அன்னப்பறவையும் பெண் அன்னப்பறவையும் ரெண்டும் ஒன்று சேரும்போது சில நேரங்களில் அதனுடைய சிறகுகள் உதிரும். அந்த அந்த சிறகுகளை கொண்டு வந்து படுக்கையாக போட்டிருப்பாங்க. ரொம்ப மென்மையாக இருக்கும். அந்த மென்மையான படுக்கையில் கூட கண்ணகி என்ன பண்ணலை அப்படின்னா படுத்திருக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அந்த மாலை நேரம் அப்படிங்கிறது மன்மதனுக்கான ஆட்சி. அந்த மன்மதன், அந்த காமனாகிய அந்த மன்மதனுடைய ஆட்சி. அப்போது அந்த வந்து அந்த காமமாகிய எண்ணம் அதிகமாக ஏற்படக்கூடிய அந்த நேரத்தில் கணவனை பிரிந்திருக்கக்கூடிய பெண்கள் எப்படிப்பட்ட ஒரு துயரத்தில் இருக்கிறாங்க, அதே நேரம் கணவனோடு சேர்ந்திருக்கக்கூடிய பெண்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ரெண்டையுமே ஒரு சேர விளக்கி இருக்கக்கூடிய பகுதி தான் இந்த அந்திமாலை சிறப்பு செய் காதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த குளமாகிய பெண், அந்த பொய்கையை வந்து குளத்தை வந்து பெண்ணு சொல்கிறாங்க. அந்த அந்த குளத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பூக்கள் வந்து பூத்திருக்குது, தேன் நிறைந்த ஆம்பல் பூ பூத்திருக்குது, தாமரை பூக்கள் இருக்கிறது, அதையெல்லாம் சொல்லி சொல்கிறாங்க. இப்படியாக அந்த மன்மதனுடைய ஆட்சியானது இரவெல்லாம் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பொழுது புலர போகுது, பறவைகளினுடைய, அதாவது விடிய போகுது அந்த வைகறை நேரம், பறவைகளினுடைய ஒளி வந்து முரசு மாதிரி முழங்குதான், கோழிச்சேவல் அது வந்து ஒலிக்குதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்குகள் முழங்குது. கடல் போன்ற பரப்பையுடைய புகார் நகர மக்கள் இந்த ஒலிகளை எல்லாம் கேட்டுட்டு காலையில் துயில் எழுகிறார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இருள்மிக்க அந்த இரவு நேரத்திலையும் இரவு நீங்கிய அந்த வைகறை நேரத்திலும் ஒரு கணமும் துயிலாதவனாகிய அந்த காமவேல் என்ன பண்ணுறான், தன்னுடைய மலரம்புகளையும் கரும்பாகிய வெள்ளையும் மீனாகிய வெற்றி கொடியோடு அந்த நகரம் முழுவதும் அவனுடைய ஆட்சி தான் இருந்துச்சு. அதாவது இரவு தொடங்கி அந்த விடிகாலை வரை அந்த மக்கள் வந்து எழக்கூடிய அந்த காலகட்டம் வரை, அதாவது அந்தி மாலையிலிருந்து அந்த விடியக்கூடிய அந்த வைகறை நேரம் வரையும் அந்த மன்மதனுடைய ஆட்சி தான் அந்த புகார் நகரம் முழுவதுமே இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த கணவனோடு சேர்ந்திருந்த பெண்கள் ரொம்பவுமே மகிழ்ச்சியாக தன்னுடைய கணவனோட இல்லற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய அணிகலன்களை அணிஞ்சுக்கிட்டு, பூக்களை சூடிக்கிட்டு, அதுக்கப்புறம் மாலைகளை அணிஞ்சுக்கிட்டு, முத்து மாலை அந்த மாதிரி அணிஞ்சிட்டு, இடுப்பில் மேகலை அணிஞ்சுக்கிட்டு, தங்களுடைய முகத்தில் உடம்புல எல்லாம் நிறைய அலங்காரம் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் கணவனை பிரிந்த பெண்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு துயரமே வடிவாக, ஒரு பூ வைக்காமல், ஒரு பொட்டு வைக்காமல், அதாவது இன்னும் சொல்லப்போனால் கண்ணகியினுடைய கழுத்தில் மங்கள அணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த தாலி மாதிரி, அது தாலின்னு சொல்ல மங்கள அணின்னு சொல்கிறாங்க. அதை தவிர வேறு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு துயரத்தில் தலைவிரி கோலமாக ஒரு எண்ணெய் கூட பூசாமல் இருக்காங்க. அப்போது அந்த மாலை காலம், அந்த மன்மதனுடைய ஆட்சி காலம் மாலையிலிருந்து வைகறை வரைக்கும், அப்படிப்பட்ட காலகட்டத்தில் கணவனோடு இருக்கக்கூடிய பெண்களினுடைய அந்த மகிழ்ச்சியும் கணவனை பிரிந்திருந்த பெண்களினுடைய அந்த துக்கமும் ஒன்று சேர்ந்து இருந்தது அப்படிங்கிற மாதிரியான ஒரு செய்தியை தான் இந்த அந்திமாலை சிறப்பு செய்காதையில் சொல்கிறாங்க. இதில் வெண்பாவில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, நிலவினுடைய ஆட்சியை பற்றி பேசுகிறாங்க. அதாவது தன்னோட யாரெல்லாம் நட்பாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நிழலையும், பகையாக சேராமல் இருக்கிறவங்களுக்கு வெம்மையும் தருவது சோழனுடைய வெண்கொற்ற குடையாம். அந்த சோழனுடைய அந்த வெண்கொற்ற குடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தன்னோட சேர்ந்து இருக்கிறவங்களுக்கு நிழல் தருமா, சேராதவங்களுக்கு வெப்பத்தை தருமா. அந்த மாதிரி வானத்தில் போன நிலவு, அந்த நிலவு என்ன, நிலவுமே அதே மாதிரி தான் இருக்குது. அந்த இரவு வேளையில் கோவலனை கூடியிருந்த மாதவிக்கு இன்பத்தையும் அவனை பிரிந்திருந்த கண்ணகிக்கு அது துன்பத்தையும் தந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கண்ணகி சோகமாக இருக்கிறது கணவனை பிரிஞ்சிருக்கிறதுனால வெம்மை, அப்புறம் மாதவி சந்தோஷமாக இருக்கிறது கோவலனோட சேர்ந்துருக்கிறது, அதாவது தன்மைன்னு சொல்லக்கூடிய குளிர்ச்சி. அதை பற்றியும் இந்த இடத்துல வெண்பாவில் சொல்லியிருக்கிறாங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நான் ரொம்ப சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறேன். இன்னும் நிறைய செய்திகள் உண்டு. நீங்கள் வாட்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுமையான விளக்கம் புரியும். இது வந்து ஒரு சுருக்கமான ஒரு பதிவு தான். நன்றி.